கடந்த ஒன்று பனிரெண்டு இருபத்தி நாலு அன்று நெல்லை ரயில்வே நிலையம் முன்பு மல்லர் பேராயம் என்ற குழுவினர் சாதி கொலைகளை கண்டித்து நடத்திய ஆர்ப்பாட்டத்தில் அவர்களுடைய ஆர்ப்பாட்ட கோரிக்கைக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாமல் அடிமை இந்தியாவை சுதந்திர இந்தியாவாக சிருஷ்டித்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களை உயிருக்கு பயந்து இந்தியாவை விட்டு ஓடினார் என்றும் பசுமன் தேவர் திருமகனார் அவர்களை அவருடைய சுதந்திர போராட்டத்திற்கு அவருடைய பங்கு எதுவும் இல்லை என்றும் தமிழ் சமூகத்தினுடைய பெரிய ஒரு சமூகமான முக்குலத்து சமுதாயத்தின் ஒரு அங்கமாக இருக்கின்ற கொண்டையங்குட்டை மறவர் உடைய பங்களிப்பு சுதந்திர போராட்டத்தில் எதுவும் இல்லை என்றும் திராவிட மாடலை கொச்சையாக அறிவறுக்கத்தக்கின்ற வகையிலே பேசியும் முதல்வரை மூளை இல்லாதவர் என்று பொது வெளியிலே பேசியும் பொது அமைதிக்கு சமூக இணக்கத்துக்கு விரோதமாக பேசிய செந்தில் ராஜன் என்பவனை வழக்கு தொடர்ந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று நேதாஜி தேவர் திருமணார் மூக்கையா தேவர் கட்டி காத்த வளர்த்த அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட கண்காணிப்பாளர்களை சந்தித்து மனு அளித்திருந்தோம் அந்த இதுவரையில் அந்த செந்தில்ராஜன் என்பவனை கைது செய்யவும் இல்லை பேரளவுக்கு கண் துடைப்புக்காக எஃப்ஐஆர் அதாவது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள் இது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் வன்மையாக கண்டித்ததோடு போராட்டத்திற்கு அனுமதி வழங்குமாறு நேதாஜி வழியிலே தேவர் வழியிலே முக்கிய தேவர் வழியிலே அறவழியிலே போராட்டம் நடத்த வேண்டும் என்று நெல்லை சந்திப்பு காவல் நிலையத்தில் கடந்த மூணாம் தேதியே அனுமதி வழங்க கோரி மனு கொடுத்திருந்தோம் அவர்கள் வாய்மொழியாக அந்த காவல் நிலைய கா ஆய்வாளர் அவர்கள் நடத்துங்கள் ஒன்றுமில்லை என்று வாய்மொழி அனுமதி கொடுத்தும் நம் அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் இயக்க மாநிலம் முழுவதும் இருக்க நிர்வாகிகளிடம் தொடர்பு கொண்டு ஒன்பதாம் தேதி இன்று காலை தேதி அதே ரயில் நிலையம் முன்பு நம்மளுடைய அறவழியிலே கண்டன போராட்டத்தை நடத்த அனுமதி கோரியிருந்த நிலையில் நேற்று சாய்ந்திரம் மாவட்ட தலைவரை மணித்தவரை அருகி உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது என்று ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார்கள் நாம் திட்டமிட்டபடி அனைவருமே அனைத்து நிர்வாகிகளுமே இந்த அறப்போராட்டத்தை கலந்து கொள்ள தயாரான நிலையில் இன்று சேதிங்கநல்லூரில் நம்மளை மறித்து செய்கிறார்கள் அறவழியில் போராட்டம் எந்த தடையும் இல்லை இன்னும் மீண்டும் கைது நடவடிக்கை உடனே கடுமையான செய்து கைது செய்யப்பட்டால் நீதிமன்றத்தை நாடி முறையாக அனுமதி பெற்று அதே ரயில் நிலையம் முன்பு அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் அனைத்து அமைப்புகளையும் ஒருங்கிணைத்து மிக பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை இந்த வேலையிலே தெரிவித்துக் கொண்டு தூத்துக்குடி நெல்லை மாவட்டத்தினுடைய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய நிர்வாகிகளுடைய அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற பொதுச் செயலாளர் தேசிய செயலாளர் திருப்பூர் மற்றும் தேனி திருமங்கலம் தென்காசி மாவட்ட அனைத்து மாவட்ட நிர்வாகிகளையும் நன்றியோடு இந்த வேலையில் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் ஜெய்ஹ்